எந்த நாட்டு அரசியல் திட்டத்தின் முகவுரை வீட்டுக்கு வீடு அமைதி நிலவ வேண்டும் என்பதை பற்றி கூறுகிறது? Option A America, option B India, option C France, option D Russia. எந்த நாட்டு அரசியல் திட்டத்தின் முகவுரை வீட்டுக்கு வீடு அமைதி நிலவ வேண்டும் என்பதை பற்றி கூறுகிறது? சரியான விடை ஆப்ஷன் சி பிரான்ஸ். இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் பாராளுமன்றத்தின் அதிகாரம் இன்றி நெருக்கடி நிலை நடைமுறையில் இருக்கும் காலம் எவ்வளவு? ஆப்ஷன் ஏ 1 வருடம், ஆப்ஷன் பி 6 மாதம், ஆப்ஷன் சி 2 மாதம், ஆப்ஷன் டி 6 வாரம். இந்தியாவில் பாராளுமன்றத்தின் அதிகாரமின்றி நெருக்கடி நிலை நடைமுறையில் இருக்கும் காலம் எவ்வளவு? சரியான பதில் ஆப்ஷன் சி 2 மாதம். மூன்றாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவில் நீதிமன்றம் தலையிட முடியாது? ஆப்ஷன் ஏ 5வது பிரிவு, ஆப்ஷன் பி 3வது பிரிவு, ஆப்ஷன் சி 4வது பிரிவு, ஆப்ஷன் டி 7வது பிரிவு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவில் நீதிமன்றம் தலையிட முடியாது? சரியான பதில் ஆப்ஷன் சி 4வது பிரிவு. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்கும் பொறுப்பு யாருக்கு உள்ளது? ஆப்ஷன் ஏ உச்சநீதிமன்றம், ஆப்ஷன் பி பாராளுமன்றம், ஆப்ஷன் சி துணை குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் டி தலைமை தேர்தல் ஆணையர். குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்கும் பொறுப்பு யாருக்கு உள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ உச்சநீதிமன்றம்.